ஓம் நமச்சிவாயம். பசு தமிழ் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். கண்டாந்த நட்சத்திர பாதங்கள் ஆயுள் கண்டத்தை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கும், அதை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். நாம் பொதுவாக கண்டாந்த நட்சத்திரங்கள் என்று அழைக்கப்படும் அஸ்வினி, மகம், மூலம் 1ஆம் பாதம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி 4ஆம் பாதம் கண்டாந்த நட்சத்திரங்கள் என்கிறோம். அதுபோல் ஒரு கிரகம் 0 டிகிரியிலிருந்து 2 டிகிரிக்குள் இருந்தாலும் அதுவும் கண்டாந்த நட்சத்திரத்தை குறிக்கும். மேலும் ஒரு ஆண் ஜாதகத்திற்கு கிரக அவஸ்தைகளின் அடிப்படையில் 24 டிகிரியிலிருந்து 30 டிகிரிக்குள் வரும் கிரகங்கள் மரண அவஸ்தையில் வரும். அதுபோல் பெண் ராசியில் 0 டிகிரியிலிருந்து 6 டிகிரிக்குள் இருக்கக்கூடிய கிரகங்கள் சில கண்டாந்த பலனை அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால்தான் ஒரு ஜாதகத்தை நாம் பார்க்கும் பொழுது அந்த கிரகம் அது பெற்றிருக்கும் நட்சத்திர சாரம் கண்டாந்தத்தில் இருந்தால் சில கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் ஜாதகர் தன் திசா புத்தி காலகட்டத்தில் நிச்சயம் அணிவிப்பார். என் இனிய பசு தமிழ் ஜோதிட நேயர்களே, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் உங்களை நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.